ஹலோ மக்களை, கார்த்தி தீபா செமையாக போயிட்டுருக்கு. சந்திராவும் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கிழவிக்க வீட்டில் போய் பயங்கரமாக கொண்டாடிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அக்கா சாமுண்டேஸ்வரி கிட்ட இதை பற்றி எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்லிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படியே நம்ம ரேவதி கிட்ட அசால்ட்டாக பேசவும் அப்படியே சந்திரா ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அதில் என்னடான்னா அவங்க கண்ணாம்பூச்சி விளையாடக்கூடிய சீன் இருக்குது. அதை பார்த்துட்டு ரேவதியும் இதில் என்ன இருக்குது, கண்ணாம்பூச்சி தானே ஆடுறோன்னு கேட்கவும் சந்திராவும் நல்லா பாரு, இதில் தான் துர்காவோட மேரேஜ் ஆன விஷயம் எல்லாமே இருக்குது, இதை கண்டிப்பாக அக்கா கிட்ட சொல்லாமல் விட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட ராஜராஜன் எல்லாருமே இந்த சந்திரா சும்மாவே இருக்க மாட்டாளா, சாமுண்டேஸ்வரிக்கு மட்டும் இந்த விஷயம் இப்போ தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்மளை ஏதாவது சொல்லுவாளே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் ராஜராஜன் எல்லாரும் சேர்ந்த மாதிரி ஒரு பிளானை போட்டு சந்திரா சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல விடாமல் ஆக்குறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சந்திராவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட எப்படியாவது எல்லா உண்மையும் சொல்லணும். எப்போவுமே அக்கா கிட்ட நம்ம சொல்லும் போதெல்லாம் அவள் நம்பவும் மாட்டேங்கிறா. அந்த டிரைவர் பையன்தான் ராஜ சேதுபதியோட பேருங்கிற உண்மையை எத்தனை வாட்டி சொன்னாலும் அவள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோவை காட்டிடணும். அவங்க எல்லாரும் சேர்ந்த மாதிரி அந்த கிழவிக்க வீட்டில் போய் இவ்வளோ கொண்டாட்டம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணாம்பூச்சி ஆடும்போது அந்த துர்காவோட தாலிச்செயின் வெளியில் வருது. அது ராஜராஜன் எல்லாம் பார்த்துட்டு துர்காவையும் எல்லாரையும் வெளுத்து வாங்குறாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் எப்படியாவது அக்கா கிட்ட சொல்லிடணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து நம்ம சந்திரா சொல்ல வரவும் அவங்களுக்கு ஏதோ கால் வந்துடுது. சாமுண்டேஸ்வரி அந்த இடத்தை விட்டு கடந்து சரி ஏதோ அர்ஜென்டான கால் வருதுன்னு பேச போகிறாங்க. நம்ம சந்திராவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட எவ்வளோ சொன்ன அப்புறமும் சாமுண்டேஸ்வரி இல்லை, இது ஒரு அர்ஜென்டான காலு, அதை பேசின அப்புறமா எதுனாலும் என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிடுறாங்க. சந்திராவும் சாமுண்டேஸ்வரி சீக்கிரமாக வருவாங்க, அதுக்கடுத்து எல்லா விஷயத்தையும் சொல்லலான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த சைடு வந்த ரேவதி ராஜராஜன் எல்லாத்தையும் பார்த்த உடனே சந்திராவும் கொஞ்சம் கூட காண்டாயிராங்க. அப்படியே ரேவதி சந்திரா கிட்ட வந்து, என்ன சித்தி உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எப்பவும் ஏதாவது ஒன்று என்னோட அம்மா கிட்ட மாட்டி விடணும் தான் யோசிச்சிட்டே இருப்பீங்களா, நீங்கள் பாட்டுக்கு வேற வேலையை பார்க்க வேண்டியதானே சொல்லவும் அதை காண்டான நம்ம சந்திராவும், என்ன ரேவதி ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்க, நீ அங்கே நடந்தது எல்லாமே மறந்துச்சியா, நீ அந்த கிழவி வீட்டுக்கு போனதும் அங்கே என்னெல்லாம் நடந்துச்சுன்னு அக்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதியும் அப்படி என்னதான் பெரிய விஷயம் அங்கே நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சந்திராவும் என்ன எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நான் நினச்சிட்டேன், எல்லா வீடியோ ஆதாரத்தோட என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லவும் ரேவதி ராஜராஜனுக்கெல்லாம் எதுவுமே புரியலை. லாஸ்ட்ல பார்த்தா கண்ணாம்பூச்சி ஆடுறக்கூடிய வீடியோவை காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே என்ன இதில் இருக்குது, நாங்கள் சும்மா விளையாடிட்டு தானே இருக்கோம், அதில் என்ன பிரச்சனை வந்ததுன்னு சொல்லவும் அடுத்துதான் உங்களுக்கு சீனே இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா துர்காவோட தாலி செயின் வெளியில் தெரியுது. சரி, அவளுக்கு ஏற்கனவே மேரேஜ் முடிஞ்சிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த நவீன் தான் அவளோட ஹஸ்பண்டுங்கிற எல்லா உண்மையும் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஆதாரத்தை கண்டிப்பாக என்னோட அக்கா கிட்ட காட்டுவேன் அப்படின்னு சொல்லவும் ரேவதி, ராஜராஜன், மயில் வாகனம் எல்லாருக்குமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்னடா சந்திரா இந்த வேலையெல்லாம் செய்திருக்காளா, நம்மளையே ஃபாலோ பண்ணி இந்த மாதிரிலாம் வீடியோ எடுத்திருக்காளா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. ராஜராஜனும் சந்திரா கிட்ட, என்ன சந்திரா உனக்கு வேற வேலையே இல்லையா, எதுக்கு இந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறதுக்கு நினைக்கிற, உனக்கு உங்க அக்காவை பத்தி தெரியாதா, எப்பவுமே அவகிட்ட ஏதாவது சொல்லி இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேராமலே பார்த்துட்ட, இப்போ என்னடானா இந்த வேலையெல்லாம் செய்ய போறியான்னு ரொம்பவே கோபப்படுறாங்க. அதுக்கு சந்திராவும், மாமா நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச அப்புறமும் அக்கா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம தானே இருக்கீங்க, அப்புறமா நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்கிட்ட வந்து கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு செம அசால்ட்டா சந்திராவும் பேசிட்டு இருக்காங்க. சந்திராவும் எப்போதான் இந்த சாமுண்டேஸ்வரி அக்கா வெளியில வருவா, நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லலான்னு ஃபோனோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜராஜனுக்கும் பயங்கரமா கன்ஃபியூஷன் ஆயிடுது. எப்படிடா இந்த சந்திராவை சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல விடாம ஆக்குறது, இவ மட்டும் இப்போ சொல்லிட்டானா எப்படியும் அவளுக்கு ரொம்பவே கோபம் வரும், எப்படியாவது கரெக்டான டைம்ல அந்த நவீன் துர்காவை பத்தின விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம சாமுண்டேஸ்வரிகிட்ட சொல்லி எல்லாமே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிடலான்னு பார்த்தா இந்த சந்திரா எல்லாத்தையும் வந்து கெடுத்துருவா போல, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசனையிலே இருக்காங்க. அதுக்கு மயில் வாகனமும், சரி நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க மாமா, எல்லாமே அந்த மொபைலில் தானே இருக்குது, எப்படியாவது அவங்க மொபைலை அத்தை கிட்ட காட்டாமல் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. நம்ம ரேவதியும் கொஞ்ச நாளாட்டு என்னோட ஹஸ்பண்டை தான் ராஜசேதுவோட பேரங்கிற உண்மையை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அங்கங்கே ஓடிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானா துர்காவோட விஷயத்துல தலையிடுறாங்க. இந்த சித்திக்கு என்னதான் வேணுமா அப்படின்னு யோசிச்சுட்டே அப்படியே சந்திராவை சரியா வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம ரேவதி. நீங்கள் மட்டும் எல்லா பிளானையும் உங்கள் ஹஸ்பண்ட் சிவனாண்டிட்ட சொன்னீங்கன்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும், அந்த எலெக்ஷன் டைமில் நீங்கள் பண்ணதெல்லாம் தெரியாமல் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் தான் கண்டுக்காமல் இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. சந்திராவும் சாமுண்டீஸ்வரிக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மயில் வாகனமும் ராஜராஜன் கிட்ட சமாதானப்படுத்திட்டு அப்படியே ஒரு ஐடியாவை போடுறாங்க. ரேவதி கிட்ட வந்து அத்தை மட்டும் இங்கே வராத மாதிரி பார்த்துக்க, ஏற்கனவே ஏதோ ஒரு ஃபோன் கால் பண்ணுறதுக்கு தானே போயிருக்காங்க, அப்படியே மறுபடியும் அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரேவதியும் சாமுண்டேஸ்வரிக்கு கால் பண்ணவும் சாமுண்டேஸ்வரி அதை அட்டன் பண்ணிட்டு சரி என்னன்னு கேட்டுட்டு இருக்கும் போது நம்ம ரேவதியும், நீங்கள் தான் பெண்களுக்கு எல்லாம் முன்னோடியாக இருக்கீங்க, உங்களை வச்சு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் தலைவியாட்ட ஆக்கலான்னு ஒரு பிளான் பண்ணுறோம், அதுல எல்லாம் கலந்துப்பீங்களான்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட சாமுண்டேஸ்வரி யாரும் நிஜமாக தான் கால் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி ஒரு பக்கம் சாமுண்டேஸ்வரியை டைவர்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்ம மயில் வாகனமும் ராஜராஜன் எல்லாரும் சேர்ந்த மாதிரி எப்படியாவது சந்திராவோட மொபைல் எடுத்து அந்த விஷயத்தெல்லாம் டெலீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு யோசனையிலே இருக்காங்க.
அதுபடியே நம்ம சந்திராவை எப்படி டைவர்ட் பண்ணுறது அப்படின்னு நினச்சி நம்ம மயில் வாகனமும் அந்த ஃபோனை எடுக்கிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம துர்காவும் ரேவதி கிட்ட புலம்பிட்டே இருக்காங்க. அக்கா, இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை வரும். ஏற்கனவே நவீனுக்கும் அம்மாவுக்கும் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு தெரியாமல் நான் மேரேஜ் பண்ணிட்டேன்னு தெரிஞ்சதுன்னா எப்படி இருந்தாலும் என்னை வீட்டிலேயே ஏற்ற மாட்டாங்க. கரெக்டான டைம் பார்த்து ஏற்கனவே ராஜா மாமாவும் நீங்களும் சேர்ந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லுவீங்கன்னு இருந்தது. இப்போ மட்டும் தெரிஞ்சதுன்னா எப்படி இருந்தாலும் அம்மா என்கிட்ட கோபப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிச்சு. இனி இந்த மேரேஜ் டைமில் எல்லாருக்கும் முன்னிலையிலையும் நம்ம அம்மா அவமானப்படுவாங்கன்னு சொல்லி அதெல்லாம் யோசித்து வச்சுட்டு ஏதாவது செய்துடுவாங்களோன்னு பயமாக இருக்குன்னு நம்ம ரேவதி கிட்ட துர்கா புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட நம்ம ரேவதியும், துர்கா நீ எதுக்குமே கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம்ல, எப்படியும் சந்திரா சித்தி அவங்கள்ட்ட சொல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம், நீ தைரியமாக இருன்னு சொல்லிட்டு நம்ம துர்காவையும் சமாதானப்படுத்தி விடுறாங்க. ஒரு வழியாக ராஜராஜன் மயில் வாகனம் எல்லாரும் சேர்ந்த மாதிரி அந்த தடயத்தை அழிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இது தெரியாத நம்ம சந்திராவும் அப்படியே சாமுண்டேஸ்வரி ஃபோன் பண்ணிட்டு வரவும் அவங்க அக்கா கிட்ட போய், அக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி, என்ன மறுபடியும் ராஜா மாப்பிள்ளை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்கவும் சந்திராவும் இப்போ அதை பத்தி இல்லக்கா, வேற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எல்லாரையும் கண்மூடித்தனமாக நம்பிட்டே இருக்க, உன்னோட பொண்ணுங்க கூட உன்னை ஏமாத்திட்டே இருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சாமுண்டேஸ்வரிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன சந்திரா, எதுவுமே நீ தெளிவாக பேச மாட்டியா அப்படின்னு கேட்கவும் சந்திராவும் எல்லாம் துர்காவை பற்றி தான் சொல்கிறேன். துர்காவுக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆயிட்டு, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும், உனக்கு மட்டும்தான் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஷாக்கான சாமுண்டேஸ்வரியும், என்ன சந்திரா தேவையில்லாமல் பேசாத, துர்கா அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லவும் சந்திராவை நான் இப்படியெல்லாம் சொன்னால் நீ கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஆதாரத்தை காட்டுறதுக்காண்டி எடுக்கிறாங்க. சந்திராவோட பிளான் இந்த வாட்டி சொதப்பல் ஆயிடுதுன்னே சொல்லலாம்.